Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 6 to 7 வயசு பிள்ளைகளுக்கான chudithar டாப் வந்து இதுக்கு முந்தின வீடியோவில் cut பண்ணி தைச்ச வீடியோ போட்டிருக்கோம், அது பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி அதோட பேண்ட் வந்து இன்றைக்கி எப்படி cut பண்ணி தைக்கிறது அப்படின்னு சொல்லி ஃபுல் வீடியோ பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி ஷஃபின் டெய்லரிங் கிளாஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பேண்ட் பாருங்கள், இது வந்து ஸ்ட்ரெயிட் cut பேண்ட்டு தான், கிராஸ் கட்டிங் கிடையாது. அதே மாதிரி கொஞ்சம் டைட்டாக உள்ள பேண்ட்டு தான். இதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம cut பண்ணி தைக்க போகிறோம். இப்போது வந்து முழு உயரம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். மேலேருந்து இடுப்புலேருந்து இடுப்பு சுற்றுலேருந்து நம்ம முழு உயரம் பார்த்தோன்னா 35 இன்ச் வந்து முழு உயரம் இருக்குது. அடுத்து வந்து பட்டியை விட்டுட்டு அந்த இடுப்புலேருந்து கால் கீழே பாட்டம் வரைக்கும் பார்த்தோன்னா 28.5 இன்ச் வந்து இருக்குது. அதையும் மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த கால் அந்த தொடைப்பகுதியில் வந்து நம்ம எடுக்கிறோம். அந்த இடத்துல தான் முழு அகலம் இருக்கும். அந்த இடத்துல வச்சு நீங்கள் இந்த மாதிரி இன்ச் டேப்பில் வச்சு பார்க்கும்போது அகலம் வந்து நமக்கு கிடைக்கும், பேண்ட்டோட அகலம். அதே மாதிரி எல்லாத்துக்கும் தையலுக்கு வந்து நம்ம தனியாக எக்ஸ்ட்ரா சேர்த்து விட்டுக்கணும். அப்புறம் பட்டியை வந்து நான் அளவு எடுக்கிறேன். இப்போ பாருங்கள், கரெக்டாக வந்து 7 இன்ச்சு இருக்குது. ஒரு 1.5 இன்ச்சு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பட்டியோட அகலம் வந்து நம்ம 4ஆக மடித்து போட்டு பார்க்குறோம். 8 இன்ச்சு வந்து பட்டியோட அகலம் இருக்குது. ஒரு 1 இன்ச்சு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மடிப்பு பக்கம் நம்ம பக்கம் இருக்க மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து நான் மடித்து போட்டிருக்கேன். பாருங்கள், அந்த 4ஆக மடித்து போடும்போது அந்த கீழே வந்து உள்ளது வந்து மடிப்பு ஜாயிண்டாக இருக்கும். அந்த மடிப்பை வந்து நம்ம ஒரு பக்கம் போட்டு அந்த கால் பகுதி வந்து அந்த இடத்துல வர்ற மாதிரி நம்ம பார்த்து cut பண்ணணும். ஏன்னு சொன்னால் அப்போ தான் நமக்கு வந்து பட்டி cut பண்ணுறதுக்கு அந்த ஜாயிண்ட் பீஸ் வந்து நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி மடித்து போட்டு பழகிக்கோங்க. அந்த பிசுரை cut பண்ணுறதுக்காக நம்ம ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வந்து போட்டுடலாம். இப்போ அடுத்து வந்து பாட்டம் வந்து நம்ம அளவு எடுக்கணும். ஒரு 1/2 இன்ச்சு தையலுக்கு மேலே சேர்த்து விட்டுட்டு 29 இன்ச் வந்து நமக்கு இருக்குது. துணி வந்து நமக்கு கரெக்டாக இருக்கிறதுனால அப்படியே வந்து நம்ம அளவு வச்சிடலாம். ஏன்னா அந்த பேண்ட் வந்து உங்களுக்கு டைட்டான பேண்ட்டு தான். அதனால் வந்து நம்ம பட்டி வந்து சின்னதாக கீழே உள்ள பட்டி வந்து சின்னதாக மடித்தா போதும், ரொம்ப பட்டையாக கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை. அடுத்து வந்து அந்த தொடைப்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துலேருந்து நம்ம முழு அகலம் வந்து நமக்கு அந்த இடத்துல தான் தெரியும். அந்த இடத்த அளவு வச்சு பார்க்கும்போது 11 இன்ச் வந்து அகலம் இருக்குது. அது அப்படியே நம்ம வந்து ஒரு மார்க் பண்ணிடலாம். ஒரு தையலுக்காக ஒரு இன்ச்சு சேர்த்து நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். ஏன்னா வந்து இந்த துணி வந்து 4ஆக மடித்து போட்டிருக்கோம், 1 இன்ச் போதும். அதே மாதிரி அந்த இடத்துல ஃப்ளீட் வந்து வரும், அதில் வந்து ஒரு 3 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ஏன்னு சொன்னால் அந்த பேண்ட் வந்து ரொம்ப சின்ன பிள்ளையோட பேண்ட்டு தான், உங்களுக்கு அதிகமாக துணி வந்து அந்த தொடைப்பகுதியில் நமக்கு தேவைப்படாது.
இப்போ அதை வந்து ஒரு லைன் போட்டுடலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாட்டம், அந்த பேண்ட்டோட பாட்டத்தை வந்து நம்ம கால் கிட்ட வச்சு பார்க்கும்போது ஒரு 5லேருந்து 5.5 இன்ச்சு கூட வச்சுக்கலாம். 1 இன்ச்சு தையலுக்காக விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சென்டர், அந்த பேண்ட்டோட சென்டர் பகுதி, பாட்டத்தோட சென்டர் பகுதியை வச்சு பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு 5 இன்ச் வந்து நமக்கு இருக்குது. அந்த இடத்தையும் நம்ம மடித்து தைக்கும்போது உங்களுக்கு 1 இன்ச்சு சேர்த்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து அவுட்லைனில் இருக்கிற அந்த பாயிண்ட்டை வந்து நம்ம அப்படியே ஜாயின் கொடுக்கணும். இப்படி ஒரு ஸ்கேல் வச்சு ஒரு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நல்லா ஒரு குடஞ்சி நீங்கள் டைட் பேண்ட்டுக்கு தேவையானதை நம்ம cut பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் இது வரைஞ்சி காட்டுறேன். அவ்வளோதான். இது வந்து கொஞ்சம் நல்லா டைட்டாக வந்துடும் நம்ம தையலுக்கு உள்ளே தைச்சு நம்ம எடுக்கும்போது. இப்போ வந்து வரைஞ்சி முடிஞ்சாச்சு. இப்போ அடுத்து ஃபுல்லாக cut பண்ணிடலாம். இப்போ வந்து கீழே உள்ள அந்த பாட்டம் பகுதி வந்து நம்ம cut பண்ணியாச்சு. அடுத்து வந்து பட்டி வந்து நம்ம cut பண்ணிக்கலாம். இப்போது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த துணி வந்து ஜாயிண்டாக இருக்குது, நாலாக மடித்து போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், இதில் வந்து நம்ம அப்படியே வந்து பட்டியை வந்து அளவெடுத்து cut பண்ணிக்கலாம். இப்போ கீழே உள்ள பாட்டம் பகுதியை விட்டுட்டு மேலே உள்ள அந்த பட்டி பீஸை வந்து நம்ம அளவெடுக்கும்போது ஒரு 7லேருந்து 7.5 இன்ச் வந்து இருக்குது. அதில் உயரத்தில் வந்து நம்ம மார்க் பண்ணணும். ஒரு 1.25 இன்ச் வந்து நான் தையலுக்கு எடுத்துக்கிறேன். அடுத்து வந்து அந்த பட்டியை வந்து நாலாக மடித்து போட்டு அந்த துணியெல்லாம் சுருக்கம்லாம் எடுத்துகிட்டு நம்ம பார்க்கும்போது ஒரு 8.75 இன்ச் வந்து நமக்கு இருக்குது. அதை வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். அதுலேருந்து ஒரு 1 இன்ச் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். அப்படியே வந்து லைன் போட்டுடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கீழே கரெக்டாக அந்த துணி வந்து நமக்கு இருக்குது. அந்த கீழே வந்து கட்டிங் வந்துடுறதுனால நான் அப்படியே வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நான் லைன் போட்டுட்டேன். இப்போது ஃபுல்லாக cut பண்ணிடலாம். இப்போ வந்து ஒரு 1.25 இன்ச் வந்து நம்ம தையலுக்காக விட்டுருக்கோம். அதை வந்து ஒரு சின்னதாக சிசர் cut வந்து பண்ணிடலாம்.
இப்போ வந்து பட்டி cut பண்ணியாச்சு. அடுத்து நம்ம தைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து மேலே உள்ள பட்டியை வந்து நம்ம ஃபஸ்ட்டு தைக்கலாம். மேலே இருக்கிறது நல்ல பக்கம், அதை வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ண நல்ல பக்கத்தை வச்சு உள்ளே வச்சுட்டு நான் மேலே வந்து ராங் சைடு வச்சு தைக்க ஆரம்பிக்கிறேன். இது வந்து லுங்கி stitch பண்ணுற மாதிரி தான், அந்த மாதிரி தான் இது தைக்கணும். அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், ரொம்ப நாள் கிழிஞ்சு போகாமல். சின்னதாக ஒரு மடிப்பு மடித்து அது மேலே வந்து ஒரு தையல் போடுறோம். இப்போ அப்படியே எடுத்து அந்த பிசுறு, ஏற்கனவே நம்ம தைச்சிருக்கிற பிசுறை வந்து மூடின மாதிரி அது மேலே வந்து ஓரத்துலேயே வந்து தையல் போடணும். இந்த மாதிரி நம்ம தைக்கும்போது ஃபினிஷிங் வந்து நமக்கு நீட்டாக கிடைக்கும். இப்போ அடுத்து வந்து இன்னொரு ஜாயிண்ட்டையும் வந்து நம்ம தைச்சி எடுத்துடலாம். இது தைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த ஓரத்தை ஃபஸ்ட்டு வந்து நம்ம மடித்து தைக்கணும். ஒரு மடிப்பு மட்டும் மடித்து தைக்கிறேன். இது வந்து ஓப்பன் சைடு பாருங்கள், ஒத்த மடிப்பாக மடித்து ஒரு தையல் போட்டுடலாம் இதை. இப்போது இது ரெண்டையும் சேர்த்து வச்சு இன்னொரு தையல் வந்து நம்ம போட்டுக்கிறோம். இதில் வந்து ஓப்பன் வந்து நம்ம விடுற மாதிரி தைக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும், முடிச்சு தையல் போட்டுட்டு பாருங்கள், ஒரு இன்ச்சிலேருந்து 1.25 இன்ச் வரைக்கும் தைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிச்சு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் வெறும் ப்ளைனாக வந்து நம்ம அந்த நூல் மட்டும் வர்ற மாதிரி எடுக்கணும். ஒரு இன்ச்சுக்கு ஓப்பனுக்கு விட்டுட்டு அதுலேருந்து திருப்பி ஆரம்பிக்கணும் தைக்க. இப்போ ஃபுல்லாக தைச்சி முடிச்சாச்சு. பாருங்கள், ஓப்பன் வந்து நீட்டாக நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ நீங்கள் வந்து பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா அதில் வந்து ஒரு அப்படியே மடிப்பு வந்து கரெக்டாக மடிக்க முடியலன்னா இந்த மாதிரி பின் வந்து போட்டுருங்க. இந்த பின்னை வந்து மடித்து விட்டு ரெண்டு பாகத்தையும் நீங்கள் ரெண்டு சென்டரையும் வந்து பின் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தைக்கும்போது உங்களுக்கு கரெக்டான அந்த அளவு கிடச்சிரும். இல்லைன்னு சொன்னால் சுருட்டிக்கிட்டு நமக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும். நான் இப்போ அதுக்காக தான் அதை வந்து பின் போட்டு காட்டுறேன். இப்போ இது ஃபுல் ரவுண்டையும் வந்து அப்படியே தைச்சிடலாம். பாருங்கள், இன்னொரு சென்டருக்கு வந்தாச்சு. கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள் ரவுண்ட் தைக்கிறதுக்கு.
இப்போ வந்து முடிச்ச தையல் போட்டு நம்ம தைச்சி முடித்து வெளியில் எடுக்கக்கூடாது. அந்த ஸ்டார்ட் பண்ண மாதிரியே தைச்சி அதுக்கப்புறம் முடிச்ச தையல் போட்டுட்டு வெளியில் எடுக்கணும். இப்போ வந்து மேலே உள்ள பட்டி வந்து நம்ம தைச்சி முடிச்சாச்சு. அடுத்து வந்து பேண்ட்டோட பாட்டம் வந்து நம்ம தைக்கிறோம். இப்போ மேலே இருக்கிறது வந்து நல்ல பக்கமாக நம்ம எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அந்த பாட்டம் வந்து ஜாயிண்டாக இருக்குது, அதை வந்து cut பண்ணிடலாம். அந்த கால் பகுதியை வந்து நம்ம ஒரு மார்க் பண்ணிவிட்டு ஒரு 4லேருந்து 5 இன்ச் வரைக்கும் அது ஓப்பனுக்காக நம்ம விட்டுக்கலாம். இப்போ மார்க் பண்ண இடத்துலேருந்து ஃபுல்லாக வந்து நம்ம ஒரு சின்ன மடிப்பு மடித்து அதை வந்து தைக்கிறோம். எப்போவுமே வந்து ரெண்டு சைடையும் ஃபஸ்ட்டு தைச்சிடணும், அதுக்கப்புறம் தான் பாட்டம் வந்து தைக்க ஆரம்பிக்கணும். இப்போ ரெண்டு சைட்லேயும் நான் தைச்சிட்டேன். இப்போ கீழே வந்து பாட்டம் வந்து நம்ம தைச்சிடலாம். ஒரு 1 இன்ச்சு வரைக்கும் நம்ம மடித்து கொஞ்சம் ஒரு இன்ச்சு வந்து பட்டையாக இருக்கிற மாதிரி தைச்சா போதும். அவ்வளோதான். இதுதான் வந்து கீழே பாட்டம் தைக்கிற முறை. இது ரெண்டு கால் பாட்டத்தையும் நம்ம கரெக்டாக அதே போல் தைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து மேலே உள்ள அந்த சைடை வந்து ஜாயின் பண்ணணும். பாருங்கள், நல்ல பக்கம் உள்ளே வச்சு கரெக்டாக நான் வச்சு காட்டுறேன். பாருங்கள், இந்த சைடு, அதாவது சென்ட்ரு, இதுதான் சென்டர். அதை வந்து அப்படியே வந்து நம்ம லுங்கி stitch பண்ணுற மாதிரி தான் இதுவும் அப்படியே வந்து ஒரு தையல் போட்டுடலாம் மடித்து. அதை எடுத்து பிரித்து பார்த்து அப்படியே வந்து அந்த பிசுரை மடித்து விட்ட மாதிரி, உங்களுக்கு பிசுறு வந்து தெரியும், அந்த பக்கம்தான் நீங்கள் மடிப்பு மடிக்கணும் இந்த மாதிரி தைக்கும்போது. இப்போ வந்து சென்டர் வந்து ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ இன்னொரு பாகத்தையும் அதே போல் ஜாயின் கொடுத்துடலாம். இதுவும் அதே போல் தான். அதே மாதிரி இதுலேயும் ஒரு தையல் போட்டுடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பேண்ட்டோட பாட்டம் வந்து நம்ம தைச்சி எடுத்தாச்சு. ஏற்கனவே நம்ம வந்து பட்டி தைச்சி முடிச்சு வச்சுருக்கோம். இப்போ அதில் ஜாயின் கொடுக்கணும். பாருங்கள், சென்டர்லாம் வந்து கரெக்டாக வந்திருக்கு. பாருங்கள், நான் தைச்ச பாகத்தை கரெக்டாக எடுத்து வச்சு காட்டுறேன். இப்போது சென்டர் பாகம் இது. இதில் வந்து இந்த பட்டியோட ரெண்டு சென்டரையும் கரெக்டாக அதில் வச்சு ஜாயின் கொடுக்கணும். இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பாகம் வந்து பேண்ட்டோட கீழ் பாட்டத்தில் வந்து எக்ஸ்ட்ரா துணி இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம வந்து ஃப்ளீட் வந்து பிடிக்கணும். இப்போது அதுக்கு முன்னாடி வந்து நான் பின் போட்டுடுறேன். பாருங்கள், அந்த சென்டர் வந்து ரெண்டு சென்டர்லையும் பின் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக சுற்றளவு வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்கும். நீங்கள் தைச்சி பழகும்போது இந்த மாதிரி பின் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் அந்த சென்டர் பாகம் வந்து பேண்ட்டோட பாட்டத்தில் உள்ள பாகம் தள்ளி போயிட்டாலும் உங்களுக்கு நம்ம பேண்ட் போடும்போது கம்ஃபர்டபுளாக இருக்காது. அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி நம்ம தைச்சாதான் பேண்ட் வந்து போடும்போது ரொம்ப நீட்டாக வரும், போடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து கொஞ்சம் கூட தள்ளி போயிடக்கூடாது. இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். இதை வந்து நான் எப்போவும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, பேண்ட்டோட பாட்டம் பகுதியில் உள்ள சென்டரும் மேலே உள்ள பட்டி பகுதியோட சென்டரும் கரெக்டாக பொருந்தணும். அந்த ஜாயிண்ட்டு வந்து ரெண்டு ஜாயிண்ட்டும் வந்து முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டு ஜாயிண்ட்டும் சென்டர் ஜாயிண்ட் வந்து கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து சுற்றளவு கரெக்டாக இருக்கும். இப்போது அதை வந்து ரவுண்ட் ஃபுல்லாக தைச்சிடலாம். அந்த ரவுண்ட் ஃபுல்லாக ரெண்டு தையல் போட்டுடலாம், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக. இப்போ பாருங்கள், நான் ரெண்டு தையல் போட்டு முடிச்சிட்டேன். இப்போது ஃபுல் ரவுண்டும் தைச்சாச்சு. கரெக்டாக வந்து சென்டர் வந்து சரியான முறையில் இருக்குது. இப்போது பேண்ட்டோட பட்டி வந்து நம்ம ஃபுல் ஜாயின் பண்ணியாச்சு. பாருங்கள், எடுத்து காட்டுறேன். இப்போ வந்து பேண்ட்டில் கீழே வந்து அந்த வி ஷேப்பில் இருக்கக்கூடிய அந்த பாட்டம் ஜாயிண்ட் வந்து நம்ம இப்போ பண்ணலாம். இப்போ பாருங்கள், இதில் வந்து ஒரு இந்த மாதிரி நான் மார்க் பண்ணிக்கிட்டு இதை வந்து ஜாயின் கொடுக்குறேன். இது வந்து நீங்கள் பேண்ட் வந்து பார்க்கும்போது டைட்டாக இருக்கும், நீங்கள் மாட்டும்போது ஈஸியாக மாட்ட வந்துடும் கால் பகுதி. அதுக்காக தான் இந்த மாதிரி தைக்கிறோம். நான் தைச்சி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நீங்கள் ஒரு டேர்ன் பண்ணிவிட்டு ஃபுல் ஜாயிண்ட்டு நீங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து பேண்ட் பார்க்குறதுக்கு ரொம்ப ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். அதே நேரத்தில் பார்க்குறதுக்கு டைட்டாக இருக்கும். நீங்கள் கால் பாகம் போடும்போது உங்களுக்கு ஈஸியாக மாட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் தைச்சி பாருங்கள்.
இப்போ ஏற்கனவே தைச்ச அந்த பேண்ட் கால் பகுதியை வந்து நம்ம கரெக்டாக அந்த இடத்துல எடுத்து வச்சு ஒரே அளவாக இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அந்த இடத்த வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிட்டு ஃபுல் ஜாயிண்ட் முடிக்கலாம். இப்போ அடுத்து வந்து ஓவர்லாக் மிஷின் இல்லை அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ஒரு மடிப்பு மடிச்சுட்டு அது மேலே ஒரு இன்னொரு தையல் போட்டுடலாம். இந்த மாதிரி நீங்கள் தைச்சி பாருங்கள். ரொம்ப ஈஸியான முறையில் இந்த பேண்ட் வந்து நான் தைச்சி காட்டியிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் எப்போவுமே வந்து எந்த ட்ரெஸ் தைச்சாலும் அதை வந்து ஒரு அயன் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஸ்டிச்சிங் வந்து ரொம்ப ஃபினிஷிங் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அழகாக வரும். இப்போ நான் வந்து இந்த பேண்ட்டோட பாட்டத்தை வந்து அயன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். ரொம்ப நீட்டாக அழகாக வந்திருக்கு. அதே நேரத்தில் பார்க்குறதுக்கு டைட்டாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் பேண்ட் கால் போடும்போது ரொம்ப ஈஸியாக மாட்டுற மாதிரி இருக்குது. இதில் வந்து ஹூக் வந்து நம்ம தைச்சிடலாம். இப்போது இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. உங்களோட கருத்துக்களை என் கூட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.